ஆண்கள் தங்களின் தம்பிகளுக்கு அதிகமாக உதவி செய்து கொள்பவர்களும் அந்த சுய உதவிகளுக்கு அடிமையாக இருப்பவர்களும் எதிர்காலத்தில் எந்தவிதமான பாதிப்புகளை சந்திக்க தயாராக இருக்க வேண்டுமென்று தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். தம்பிக்கு உதவியை செய்யாதவர்கள் இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டார்கள். அப்படி யாராவது இருந்தால் தயவு செய்து கமெண்ட் செய்யவும். தம்பிக்கு உதவியை செய்வதால் அதில் பல வகையான நன்மைகள் இருக்கிறது. மன அழுத்தம் மற்றும் மன சோர்வு ஆகியவற்றை குறைப்பதுடன் அவர்களுக்குண்டான சில உணர்வு பூர்வமான விஷயங்களை கட்டுப்படுத்த உதவுகிறது. அதில் சில பேர் மாதத்தில் 2 அல்லது 3 முறையும் இன்னும் சிலர் வாரத்தில் ஒரு முறையாகவும் உதவிகளை செய்கிறார்கள். ஆனால் இவர்களை தவிர்த்து மேலும் சிலர் ஒரு நாளில் மட்டும் 3 4 முறை உதவிகளை செய்கிறார்கள். வாரத்தில் ஒரே ஒரு முறை மட்டும் உதவிகளை செய்வது நல்லதென்று மருத்துவர்களே கூறுகிறார்கள். ஆனால் அதை அளவுக்கு அதிகமாக செய்து, அதாவது தினமும் பல முறையும் வாரத்தில் 10ற்கு மேல் உதவிகளை செய்பவர்கள்தான் உதவிகளுக்கு அடிமைகள் என்று சொல்லப்படுகிறார்கள். இப்படி அளவுக்கு அதிகமாக செய்வதால் பிற்காலத்தில் தென்படும் விளைவுகளை பற்றி சொல்கிறேன். 1. மதுவுக்கு அடிமையானவர்கள் ஒரு நாளில் குடிக்காமல் இருப்பதால் எப்படி அவர்களின் கைகள் மற்றும் கால்களில் நடுக்கம் ஏற்படுமோ அதைப்போல் உதவிகளுக்கு அடிமையானவர்களின் கைகள் மற்றும் கால்களில் நடுக்கங்கள் ஏற்படும். 2. மற்றவர்கள் தங்களின் மனைவியுடன் செய்து கொள்ளும் குத்தாட்ட நிகழ்ச்சியை முடித்துக் கொள்ள அரை மணி நேரம் முதல் 1 மணி நேரம் வரைக்கும் எடுத்துக்கொண்டால் அளவுக்கதிகமாக